ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். காவேரியோட லெட்டரை படித்ததுக்கப்புறம் தாங்க அப்படியே இந்த விஜய் மண்டைக்குள்ள மர மண்டைக்குள்ள உரைக்குது. அப்படியே படிக்க படிக்க அவர் கண்ணுலேருந்து கண்ணீர் வருது. அப்படியே ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு வார்த்தையும் படிக்க படிக்க ஐயோ காவேரி நான் உன்னை மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வேதனைப்படுறாங்க. தாத்தாவை மிஸ் பண்ணுறேன், உங்களை மிஸ் பண்ணுறேன், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற காத்த நான் அப்படி ஒரு காரியத்தை பண்ணேன், அது பண்ணு தப்புன்னு தெரிஞ்சால் அவ என்னை மன்னிச்சுக்கோங்க, நான் உங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் இனிமேல் நாங்கள் இருக்க விரும்பலை, நீங்கள் எப்போ என்னை வீட்டை விட்டு போன்னு சொல்லிட்டீங்களோ அதுக்கு மேலே நாங்கள் இருக்கிறதுக்கு நியாயம் இல்லை முறையும் இல்லை, நான் போயிடுறேன், இப்போவும் கூட உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு தான் போகிறேன், 8 மாதம் கழித்து வீட்டில் என்னை அனுப்புறதுக்கு ஒரு காரணம் தேட தேவையில்லைல்ல, இப்போவே எல்லாரும் என் மேலே கெட்ட பேரில் இருக்காங்க, இந்த கெட்ட பேரோட நீங்கள் நல்ல பேர் எடுத்துக்கோங்க, ஏன்னா நீங்கள் அனுப்புனா உங்களை தாத்தா தப்பாக பேசுவாங்க, இப்போ அவளாத்தானே போனா அப்படின்னு சொல்லிக்குவாங்க, இனிமேல் நீங்கள் சந்தோஷமாக இருங்க, நான் உங்கள் வாழ்க்கையில் நான் குறுக்கிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை படித்து படித்து ரொம்பவே கண்ணீர் விடுறாரு. வெண்ணிலா உங்கள் வாழ்க்கையில் விட்டு போனதை நம்பி நீ நினச்சி நீங்கள் என்கிட்ட எவ்வளோ சொல்லி அழுதிங்க, அதை நினச்சி நினச்சி தான் உங்கள் மேலே நான் லவ் பண்ணேன், அன்பு வச்சேன், உங்களை உயிருக்கு உயிரை நேசிக்கவே ஆரம்பித்தேன். அந்த பொண்ணை விட்டுட்டு போனப்போ நீங்கள் கதறி துடிச்சது என் கண்ணு முன்னால் இன்னமும் நிற்கிது. அதே மாதிரி நான் போகக்கூடாதுன்னு உங்கள் கூட கடைசி வரைக்கும் வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னை நீங்கள் இப்படி இப்படி என்னை வந்து கண்ணு முன்னாலே நிற்காத போயிருன்னு சொல்லிட்டீங்களோ, அப்புறம் எதுக்கு நான் அங்கே இருக்கணும், நான் எங்கேயோ போகிறேன், என்னை தேடாதீங்க, ஆனால் நான் யாருமே தேடினாலும் கிடைக்காத இடத்துக்கு நான் போகிறேன், ஆனால் நான் சாக மட்டும் மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே பக்கம் பக்கமாக எழுதியிருக்காங்க. தாத்தாவை நான் மிஸ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு எழுதியிருக்காங்க. என்னை மன்னிச்சிருங்க நான் போகிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு என்னை தேடி வராதிங்க, நான் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் நான் தொந்தரவு பண்ணவே மாட்டேன், இது வரைக்கும் நான் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்துருந்தா மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு எழுதியிருக்காங்க. நிறையா எழுதியிருக்காங்க. படிச்சுட்டு ஐயோ காவேரி ஏன் இப்படி காவேரி பண்ண அப்படின்னு சொல்லி கதறி துடிக்கிறாங்க. அப்படியே வேகமாக அப்படியே அழுகுறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, போட்டு உடைக்கிறாங்க. ஐயோ யாருக்காகவோ நினச்சிட்டு உன்னைய திட்டிட்டேனே அப்படின்னு தாத்தா வர்றாங்க. என்னடா அப்படி நடந்துச்சு, ஏன்டா அப்படி லெட்ரு எழுதி வச்சுட்டு போயிட்டா தாத்தா அப்படிங்கிற, இப்படிரா அப்படின்னு அழுகுறாங்க. தாத்தாவும் அழுகுறாங்க. டேய் அவள் என் மேலே எவ்வளோ பாசமாக இருந்தா தெரியுமா, இந்த வீட்டில் அவ்வளோ பாசமாக இருந்தாடா, கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அவள் எங்கேயும் போயிருக்க மாட்டா, அவள் அம்மா வீட்டில் போய் பார்ப்போம், இல்லையா அடுத்து கொடைக்கானலுக்கு தான் போயிருப்பா, அவள் வேறு எங்கே போயிருக்க போறா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க தாத்தா நான் வந்தால் காவேரியோட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. பார்த்தீங்கன்னா இங்கே அஜய் அவங்க அப்பா எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா பிடிச்சது பீடை விலகுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அங்கே போய் மெல்ல எட்டி பார்க்குறாங்க. அங்கே காவேரி வந்தாக்கானா சுவடே தெரியலை. கண்டிப்பாக இவங்க இருக்க மாட்டா, ஏன்னா ரோஸை போட்டு இவ்வளோ எழுதுனவ இந்த பக்கத்து வீட்டுக்கா போயிருப்பா, நம்ம போய் கூட்டி வந்துடுவோம் தெரியாதா அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு இடம் அந்த ஊரில் எல்லாம் ஏறி அப்புறம் தேடுறாங்க. கோவில் அது இதுன்ட்டு கிடைக்கல. கரெக்டாக நேராக கிளம்புறாரு, வண்டியை விட்டுறாங்க கொடைக்கானலுக்கு. அங்கே அதுக்கு முன்னாடி அவங்களாம் வருவாங்கன்னு நினைக்கவே இல்லை. காவேரி போகிறாங்க. போயிட்டு ஓன்னு அழுகுறாங்க. அப்பா முன்னாடி ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு ஃபோட்டோவை தொட்டு தொட்டு அழுகுறாங்க. இப்படி என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினைக்கவே இல்லைப்பா, எப்படி என் வாழ்க்கையை புரட்டி புரட்டி போட்டுருச்சு, ஏன்ப்பா நீங்கள் என்னை விட்டு போனீங்க, நீங்கள் ஏன்ப்பா எங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு சந்தோஷம் தெரியும், ஒரு கஷ்டமே தெரியாமல் வளர்த்தீங்களே அப்பா, நீங்கள் எனக்காக உயிரை கூட கொடுப்பீங்களே அப்பா, இப்படி போயிட்டீங்களே அப்பா, இப்போ நான் என்னப்பா பண்ணுறது, என்னை யாருமே நம்பலையப்பா, நான் அவங்க நல்லதுக்காக பண்ணேன்ப்பா, அந்த பசுபதி ஒரு கொலகார பாவிங்கிறது அவங்களுக்கு தெரியலையப்பா, ஒரு கொலகார பாவியை வீட்டுக்குள்ளே விடுறதுக்கு நான் எப்படிப்பா சம்மதிப்பேன், முத நாளே சொல்ல வேண்டியதானேன்னு கேட்குறாங்க. சொல்லியிருந்தா நான் சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன், யார் கேட்டது கேட்க மாட்டேன்ட்டாங்களேப்பா, நான் என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கதறாங்க. இனிமேல் நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்ப்பா, நான் உங்கள் கூட இங்கேயே இருந்துடுறேன்ப்பா, வீட்டில் அம்மாவும் கஷ்டப்படுவாங்க, நாங்கள் இங்கே போயிட்டா வாழாமல் போயிட்டா, நான் நல்லா வாழ்கிறேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்களே அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அழுது முடிச்சதுக்கப்புறம் இனிமேல் நான் எதுக்குப்பா நான் அழுகணும், நான் ஏன் அழுகணும், நான் அழுக மாட்டேன், நான் தைரியமான பொண்ணுப்பா, நீங்கள் வளர்த்த பொண்ணு, நான் தைரியமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் மூஞ்சியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பாய்க்கிறாங்க, கழுவிக்கிறாங்க. சரி நம்ம சாப்பிடணும், ஏதாவது சாப்பாடு வாங்கணுமே அப்படின்ட்டு வெளியில் வர்றாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் காவேரி என்ன நீ மட்டும் ஒத்தையாக வந்திருக்க அப்படி இப்படிங்கிறாங்க. மாப்பிள்ளை இல்லையா? இல்லை அவருக்கு வேலை இருக்குது, நான் சும்மா தான் வந்தேன், வீட்டெல்லாம் கொஞ்சம் சுத்தப்படுத்திட்டு போகலான்னு வந்தேன், இங்கே சில வேலைகள் இருக்குது, அதுக்காகத்தான் வந்தேன்க்கா அப்படிங்கிறாங்க. சரிம்மா சரிம்மா அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. வர்ற வழியில் போகிற வழியெல்லாம் ஆளுங்க பேசுகிறாங்க, எல்லாத்தையும் சமாளித்து பேசிகிட்டே இருக்காங்க. அங்கே வர்றாங்க. விஜய் வந்ததுக்கப்புறம் கொடைக்கானலில் ஒவ்வொரு இடமா தேடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி எங்கே போயிருப்பா, வீட்டுக்கு தானே போயிருப்பா, வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு நினச்சி வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா கரெக்டாக வந்துட்டு போயிருக்கா, எல்லாமே தெரியுது. அப்புறமா எங்கே போயிருப்பா அப்படிங்கிற இப்படி ஒவ்வொரு இடமா போகிறாங்க. பார்த்தா காவேரி மார்க்கெட்டில் நின்று அதுக்கப்புறம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. வந்துட்டு வெளியில் வந்து ரோட்டில் வந்து ஒரு இது பிடிச்சி நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு நினைக்கையில கரெக்டாக காரோட வந்து நிப்பாட்டிடுறாங்க. அப்படியே பார்த்தோன்னே காவேரியை பார்த்தோன்னே டக்கு டக்குன்னு காரை விட்டு இறங்குறாரு. அப்படியே கையில் வச்சிருந்த பொருள்லாம் கீழே விழுகுது. அப்படியே யாருன்னு பார்த்தா விஜய். எப்படியோ அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னது இங்கேயும் வந்துட்டார் நம்மளை தேடிக்கிட்டு, பரவாயில்லையே அப்படின்னு உள்ளுக்கு ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் அதை காட்டிக்காமல் அப்படியே மிடுக்கா நிற்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பண்ணிட்ட, ஏன் காவேரி இப்படி வந்துட்ட, சொல்லிக்காமல் வந்துட்ட, நல்ல பிள்ளைக்கு அடையாளம் சொல்லிக்காம தானே போகணும், இது யாரோ சொன்னாங்க தானே, ஐயோ நான் ஏதோ ஒரு கோவத்தில் சொல்லிட்டேன் காவேரி, அப்படி பார்த்தா நான் உன்னை எவ்வளோ திட்டிருக்கேன், அப்போல்லாம் நீ கோச்சிட்டா வந்த அப்படிங்கிறாங்க. சரிங்க நீங்கள் அப்படி கோவிக்கல, ஆனால் எவ்வளோ கோவமாக சொன்னீங்க, போகிறேன் போகிறேன்னு சொல்கிறவ யாரும் சொல்லிக்கிட்டு இருக்க மாட்டா அப்படின்னு சொன்னீங்களே, அப்புறம் அதுக்கு மேலே நான் எப்படி இருப்பேன், அந்த ஒரு வார்த்தையை கேட்டதுக்கப்புறம் எந்த ஒரு ரோசமான பொண்ணு இருக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. ப்ளீஸ் காவேரி என்னை புரிஞ்சுக்க காவேரி, நீ பண்ணது தப்புன்னு சொன்னது தப்பு தான், நீ பண்ணது தப்பே இல்லை, கரெக்டு தான், நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க? எல்லாமே புரிஞ்சுக்கிட்டேன், தாத்தாவும் சொன்னாங்க, தாத்தா ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க காவேரி, நீ வா காவேரி அப்படிங்கிறாங்க. நான் வரலங்க, நான் எங்கள் அப்பா கூட இங்கே இருந்துட்டு என்னை விடுங்க ப்ளீஸ் காவேரி, நான் சொல்கிறது கேளு அப்படின்னு கெஞ்சுறாங்க. நான் பண்ணது தப்பு தான் விடு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வா அப்படிங்கிறாங்க. வீட்டுக்கு வந்து என்னங்க புண்ணியம், இன்னும் 8 மாதத்துல என்ன போவோன்னு சொல்ல போகிறீங்க, அப்புறம் ஏன் நான் இருக்கணும், நான் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன் போதுமா, ப்ராமிஸாக நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. சத்தியமாக சொல்ல மாட்டீங்க? சத்தியமாக சொல்ல மாட்டேன் போதுமா அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்படி என்னை விட்டுட்டு வர உனக்கு எப்படி மனசு வந்துச்சு அப்படிங்கிறாங்க. சரி விடுங்க வந்தாச்சு, நீங்கள் தான் என்ன போன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி காரில் ஏறி உட்காருவா வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் நல்லா ஜாலியாக வாங்கிட்டு வந்த பொருள்லாம் சமைக்கிறாங்க ஆசை ஆசையாக. பின்னாடி அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. சாப்பாடு சூப்பராக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி நல்லா சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி காணோம் சொல்லிட்டு இருக்காங்களா, அங்கே வீட்டுக்கும் தெரிஞ்சிருது. காவேரிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நல்ல வேலைங்க சுவிட்சை ஆன் பண்ணணும்னு ஆன் பண்ணுறாங்க. காவேரி எங்கடி இருக்க அப்படிங்கிற, நான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம். என்னது நம்ம வீட்டுக்கு போயிருக்கீங்களா? ஆமாம், இங்கே உன்னை காணோம்னு தேடிட்டு இருக்காடி. ஐயோ நானும் விஜயும் தான் வந்தோம், தெரியாதா? விஜய் நீனும் தான் வந்தீங்களா? ஆமாம்மா அப்படிங்கிறாங்க. அப்படியே பூசி மொழியிடுறாங்க. அப்பாடா இப்போ தாண்டி நிம்மதியாக இருக்குது, உன்னை காணோம்னு சொல்லி பரபரப்பாக இங்கே தேடும் பயந்துட்டேன்டி அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் நினைக்காதம்மா, நாங்கள் 2 பேரும் இன்றைக்கி இருந்துட்டு ஒரு 2 நாள் இங்கெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஹனிமூன் கொண்டாடிட்டு வர்றோம் அப்படிங்கிறாங்க.
அப்படியா சந்தோஷண்டி அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஏ என்ன சொன்ன, போகிற போக்கில் என்னென்னமோ சொல்கிற, ஹனிமூன் அப்படி இப்படிங்கிற அப்படிங்கிறாங்க. ஏன் நீங்கள் தானே சொன்னீங்க இப்போ நீங்கள் கடைசி வரைக்கும் நீ என் கூட இருக்கலாம் அப்படின்ட்டு, அப்போ ஹனிமூன் கொண்டாட மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. சரி சரி சுற்றி பார்க்குறதானே, வா சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக கிளம்புறாங்க ரெண்டு பேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் சந்தோஷமாக சூப்பராக இருக்குல்ல. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.